ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்வீட் கார்ன் சூப்பு தான் பண்ண போகிறோம். இந்த ஸ்வீட் கார்ன் சூப்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சூப் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பல் பூண்டு சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்குறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துடலாம். கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு போல் பீன்ஸையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கேரட்டையும் பீன்ஸையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு கார்ன் சேர்த்துக்கலாம். கார்ன் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ கேரட்டு, பீன்ஸு, கார்ன் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்ச கார்ன் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு கால் மணி நேரத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரமாக கேரட், பீன்ஸ், கார்ன் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம கலந்து வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவு கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்து கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்ட்டான ஸ்வீட் கார்ன் சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.